ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் கோடை காலத்தில் அதிகளவு சுற்றுலா பயணிகள் பதிவு. சப்ஹவுசர் நகரில் எழுபத்தி இரண்டு வயதான பெண் மீது மனநிலை பாதிக்கப்பட்ட நபர் தாக்குதல். சுவிஸ் நீர்நிலைகளில் எக்கச்சக்கமான பூச்சிக்கொல்லிகள் ஆய்வில் கண்டுபிடிப்பு. சுவிட்சர்லாந்தில் பணியில் ஈடுபடும் வெளிநாடுகளில் தடை செய்யப்பட்ட மருத்துவர்கள். ஜெனீவாவில் குறைந்தபட்ச ஊதியம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் சிறிய அளவில் உயர்வு. சுவிட்சர்லாந்து மக்களை அதிகம் கவலைப்படுத்தும் மூன்று முக்கிய பிரச்சினைகள்.
நகைச்சீட்டு பிடிக்கலான்னு இருக்கேன், நீயும் வர்றியா?
நகை விற்கிற விலைக்குள்ள இதெல்லாம் தேவையா?
ம்.
நான் ஒரு புது விஷயம் சொல்லட்டா? புது விஷயமா? என்ன அது?
அதிர்ஷ்டம் தரக்கூடிய ரேடோ மணிக்கூட்டு சீட்டு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா?
தற்பொழுது எஸ் எம் டி எஸ் ஜுவல்லரியில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூடுகள். நீங்களும் சொந்தக்காரராகுங்கள்.
ஆசைக்கு ஒரு ரேடோ மணிக்கூட்டை கட்ட வேண்டியதுதான்.
நேரம் இது விலை மதிப்பற்றது. ராடோவுடன் ஒவ்வொரு கணத்தையும் சொந்தமாக்குங்கள்.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும். Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம் இப்பவே அழையுங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் தற்போது வெளிநாடுகளில் மருத்துவ அனுமதி ரத்து செய்யப்பட்ட பலர் எந்த தடையுமின்றி பணியாற்றி வருகிறார்கள் என்பதை கண்டறிந்துள்ளது ஒரு சர்வதேச ஆய்வுக்குழு. இந்த ஆய்வின்படி தாய்நாட்டில் உரிமம் ரத்து செய்யப்பட்ட ஆறு மருத்துவர்கள் சுவிஸ் நாட்டில் பணியில் உள்ளனர். அதில் நோர்வேயில் பெண் நோயாளிகளிடம் பாலியல் வன்முறை செய்த குற்றத்துக்காக தண்டிக்கப்பட்ட ஒருவரும் சூரிக்கில் மருத்துவமனையில் சிகிச்சை வழங்கி வருகிறார். இத்தகைய நிலை உருவாகுவதற்கான காரணம் சுவிட்சர்லாந்து ஐரோப்பிய ஒன்றியத்தின் எச்சரிக்கை பரிமாற்ற முறைமையில் பங்கு கொள்ளாமைதான். அந்த அமைப்பின் கீழ் ஒரு நாட்டில் மருத்துவர்களுக்கு விதிக்கப்பட்ட தடை மற்ற நாடுகளுக்கும் தானாகவே தெரியப்படுத்தப்படும். ஆனால் சுவிஸ் இந்த வலையமைப்பில் சேராததால் இங்கேயுள்ள அதிகாரிகளுக்கும் வெளிநாடுகளின் முடிவுகள் பற்றி தகவல் கிடைப்பதில்லை. அதேபோல் சுவிட்சர்லாந்து அவரின் அனுமதியும் ரத்து செய்தாலும் அது பிற நாடுகளுக்கு தானாக பரவாது. ஐரோப்பிய ஒன்றிய எச்சரிக்கை முறைமையுடன் சுவிட்சர்லாந்து இணைந்தால் இப்படியான பிரச்சினைகளை தடுக்க மிகுந்த உதவியாக இருக்கும் என்று சுவிஸ் மருத்துவ சங்க தலைவர் இவான் கில்லி தெரிவித்துள்ளார். மருத்துவர்கள் மீதான தவறான நடத்தை குறித்த வழக்குகள் பொதுமக்கள் நம்பிக்கையை சிதைக்கும் போது சுவிஸ் சுகாதார அமைப்பில் இப்படிப்பட்ட குறைபாடு வெளிப்படுவது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நோயாளிகளின் பாதுகாப்பு மற்றும் மருத்துவத்துறையின் நம்பகத்தன்மை தொடர்பாக இது தீவிரமான விவாதத்துக்கு வழிவகுக்கும் வாய்ப்பு உள்ளது. சுவிஸ் நீர்நிலைகளில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் ஐந்து நீரோடைகளில் நூற்று முப்பத்து ஐந்து பூச்சிக்கொல்லிகள் கலந்திருப்பது தெரிய வந்துள்ளது. National Surface Water Quality Monitoring Programme எனும் திட்டத்தின் கீழாக சுவிட்சர்லாந்தில் உள்ள நீர்நிலைகளில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆய்வுகளின் முடிவுகள் ஐந்து நீரோடைகளில் நூற்று முப்பத்து ஐந்து பூச்சிக்கொல்லிகள் கலந்திருப்பதாக தெரிவித்துள்ளன. மேலும் அவற்றில் இருபத்தி மூன்று பூச்சிக்கொல்லிகள் தண்ணீரில் வாழும் மீன்கள், பூச்சிகளின் லாவாக்கள் மற்றும் பிற நீர்வாழ் உயிரினங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் அளவில் இருப்பதும் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அத்துடன் பயிர்களுக்கு பயன்படுத்தப்படும் களைக்கொல்லிகள் வயல்களிலிருந்து மழைநீர் வழிந்தோடி நீர்நிலைகளில் கலப்பதன் மூலம் நீர்நிலைகளில் கலந்துள்ளமையும் தெரிய வந்துள்ளது. மேலும் செல்ல பிராணிகள் உடலில் வாழும் உண்ணி பூச்சிகளை கொல்வதற்காக பயன்படுத்தப்படும் பிப்ரோனில் போன்ற ஆபத்தான பூச்சிக்கொல்லிகள் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்களிலிருந்து நீர்நிலைகளில் கலந்துள்ளமையும் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா மாநிலத்தில் குறைந்தபட்ச ஊதியம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் முதல் சற்று அதிகரிக்கிறது. தற்போதைய மணி நேர கூலி இருபத்தி நான்கு தசம் நான்கு எட்டு பிராங்கிலிருந்து இருபத்தி நான்கு தசம் ஐந்து ஒன்பது பிராங்காக உயர உள்ளது. இது பதினோரு சதம் மட்டுமே அதிகரிப்பதாகும். சிறப்பு குறைந்தபட்ச ஊதியம் வழங்கப்படும் துறைகளில் குறிப்பாக வேளாண்மை துறையில் தற்போதைய பதினேழு தசம் ஒன்பது ஒன்பது பிராங்க் மணி நேர கூலி பதினெட்டு தசம் சைபர் ஏழு பிராங்காக உயர்த்தப்படும். ஜெனீவாவில் குறைந்தபட்ச ஊதிய முறைமை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதன்படி வாழ்க்கை செலவினங்களை கருத்தில் கொண்டு ஆண்டுதோறும் குறைந்தபட்ச ஊதிய மாற்றம் செய்யப்படுகிறது. இது தனிப்பட்ட ஒப்பந்தங்கள் அல்லது தொழிற்சங்க குழு உடன்படிக்கைகள் மூலம் நிர்ணயிக்கப்பட்ட ஊதியம் குறைந்தபட்ச அளவுக்கு கீழே சென்றால் அந்த சந்தர்ப்பங்களில் அமல்படுத்தப்படும். ஐரோப்பாவில் வாழ்வு செலவு அதிகமுள்ள பகுதிகளில் ஒன்றாக கருதப்படும் ஜெனீவாவில் இந்த குறைந்தபட்ச ஊதிய சட்டம் சமூக சமத்துவத்தை உறுதி செய்யும் முக்கிய கருவியாக பார்க்கப்படுகிறது. இம்முறை உயர்வு மிகச்சிறியதாக இருந்தாலும் வேலை வாய்ப்பு பாதுகாப்பிற்கும் தொழிலாளர்கள் உரிமைகளுக்கும் இந்த கொள்கை தொடர்ந்து முக்கிய பங்கினை வகித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் மக்கள் தற்போது எதிர்கொள்ளும் மிகப்பெரிய சவாலாக மருத்துவ காப்பீட்டு செலவுகள் மாறாமல் நீடிக்கின்றன என்று டமீடியா ஊடக குழுமம் நடத்திய சமீபத்திய கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. பதில் அளித்தவர்களில் சுமார் எழுபது சதவீதம் பேர் இடையறாத உயர்வை சந்திக்கும் காப்பீட்டு குத்தகைகள் தான் அவர்களின் மிகப்பெரிய சவாலாக இருப்பதாக கூறியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சராசரியாக நான்கு தசம் நான்கு சதவீதம் கூடும் என்று கணிக்கப்பட்டுள்ளதால் இந்த செலவுகள் குடும்பங்களின் பொருளாதாரத்தில் அதிக அழுத்தத்தை ஏற்படுத்தும் நிலை உருவாகியுள்ளது. இரண்டாவது முக்கிய கவலைக்குரிய பிரச்சனையாக குடியேற்றம் குறிப்பிடப்பட்டுள்ளது. கருத்து கணிப்பில் பங்கேற்றவர்களில் ஐம்பத்தோரு சதவீதம் பேர் இதை மிகுந்த கவலையாக கூறியுள்ளனர். மூன்றாவது இடத்தில் சுவிஸ் நாட்டின் ஐரோப்பிய ஒன்றியத்துடனான உறவுகள் உள்ளன.
நாற்பத்தி இரண்டு சதவீதம் பேர் இதை முக்கிய பிரச்சனையாக கருதி பதிலளித்துள்ளனர். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பரில் நிறைவேற்றப்பட்ட சமீபத்திய ஒப்பந்த தொகுப்பை பற்றி சுவிஸ் மக்கள் வாக்கெடுப்பில் முடிவு எடுக்க வேண்டிய சூழல் உருவாகியிருப்பதால் இந்த கேள்வி அரசியல் விவாதங்களில் அதிக பங்கினை வகிக்கிறது. சமூக செலவுகள், குடியேற்ற மேலாண்மை மற்றும் வெளிநாட்டு உறவுகள் ஆகிய மூன்றும் ஒன்றோடொன்று தொடர்புடைய பிரச்சனைகளாக கருதப்படுகின்றன. ஆகையால் இவை குறித்து எடுக்கப்படும் அரசியல் முடிவுகள் வரவிருக்கும் ஆண்டுகளில் சுவிஸ் சமூகத்தின் பாதையை நிர்ணயிக்கும் வகையில் இருக்கும் என்று அரசியல் பார்வையாளர்கள் மதிப்பிடுகின்றனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
சுவிஸில் வீடோ கடையோ ரெஸ்டாரண்டோ வாங்க வேண்டுமா? இப்போது உங்கள் கனவுகளை நிஜமாக்க நேரம் வந்துவிட்டது. குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக்கடன், வங்கிக் கடன், காப்புறுதி தெளிவான விளக்கத்துடன். ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டவர்களும் விண்ணப்பிக்கலாம். சுவிட்சர்லாந்தின் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் V T S finance. இலவச ஆலோசனைக்கு இப்பவே அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்தின் சப்ஹவுசன் நகரில் எழுபத்தி இரண்டு வயதான ஒரு பெண் மனநிலை தீவிரமாக பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்த ஒருவரால் தாக்கப்பட்டு காயமடைந்தார். தரையில் விழுந்த அந்த பெண் உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். இந்த சம்பவம் எவ்வித காரணமுமின்றி திடீரென நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. காலை பதினோரு மணிக்கு பிறகு அந்த சுவிஸ் பெண் தனது தோழியுடன் நகரின் முன்னாள் எஃகு ஆலை பகுதியை ஒட்டி நடைபயிற்சி செய்து கொண்டிருந்தார். அப்போது அங்கிருந்த ஒருவர் குரல் எழுப்பி கைகளால் சீரற்ற முறையில் அசைவுகளை செய்து கொண்டிருந்தார். அந்த நபர் திடீரென முன்வந்து எழுபத்தி இரண்டு வயதான பெண்ணை முகத்தில் குத்தியதாக கூறப்படுகிறது. தாக்குதல் நடத்தியவர் நாற்பத்தி எட்டு வயதான பிலிப்பைன்ஸ் நாட்டு குடிமகன். அவர் கடுமையான மன அழுத்தத்தில் இருந்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சம்பவத்துக்கு பின்னர் அவர் கைது செய்யப்பட்டு மருத்துவ சிகிச்சைக்காகவும் ஒப்படைக்கப்பட்டார். இந்த எதிர்பாராத வன்முறை சம்பவம் ஷியாஃபுசா மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தற்போது காவல்துறை முழுமையான விசாரணை மேற்கொண்டு வருகிறது. பொதுமக்களின் பாதுகாப்பு தொடர்பாக மனநல பிரச்சினைகள் கொண்டவர்களை எவ்வாறு கவனிக்க வேண்டும் என்பதற்கான கேள்விகளும் சமூகத்தில் மீண்டும் எழுந்துள்ளன. சுவிட்சர்லாந்தின் ஹோட்டல்கள் இந்த ஆண்டு கோடை காலத்தில் மீண்டும் ஒரு சாதனையை பதிவு செய்துள்ளன. புள்ளி விவரச் செயலகம் வெளியிட்ட இறுதி தரவுகளின்படி ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் மொத்தம் சுமார் ஐம்பது லட்சம் இரவு தாக்குதல்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இது கடந்த ஆண்டின் அதே மாதத்தை விட மூன்று தசம் இரண்டு சதவீதம் அதிகமாகும். அந்த மாதத்தில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இருபத்தெட்டு லட்சம் இரவு தங்குதல்கள் மேற்கொண்டிருந்தார்கள். உள்நாட்டு சுற்றுலா பயணிகள் இருபத்தி இரண்டு லட்சம் தங்குதல்கள் செய்திருந்தனர். சர்வதேச பயணிகளுள் ஜெர்மனியர்கள் முதலிடம் பெற்றனர். அடுத்து அமெரிக்கர்கள், அதன் பின்னர் பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்து ஆகியவை வருகின்றன. கொரோனா தொற்றுக்கு பின் முக்கியமான வளர்ச்சி கண்டது சீன டூரிஸ்டுகளாகும். அவர்களின் தங்குதல்கள் இருபது சதவீதம் அதிகரித்து ஒன்று தசம் சைபர் மூன்று லட்சத்தை தாண்டின. இது இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இருந்த ஒன்று தசம் எட்டு ஒன்று லட்சத்தோடு ஒப்பிடும் போது இன்னும் நாற்பது சதவீதம் குறைவாக இருந்தாலும் தொற்று நோய்க்கு பின் முதல் முறையாக ஒரு லட்சம் தங்குதல்களை மீறியமை குறிப்பிடத்தக்கது. பிராந்திய அடிப்படையில் ஆகஸ்ட் மாதத்தில் லேமான் பகுதி அதிகபட்சமாக பன்னிரண்டு தசம் நான்கு நான்கு லட்சம் தங்குதல்களை பதிவு செய்தது. அதனைத் தொடர்ந்து எஸ்பாஸ் மிட்லாண்ட் ஒன்பது தசம் ஐந்து எட்டு லட்சமும், சுவிஸ் கிழக்கு பகுதி எட்டு தசம் எட்டு எட்டு லட்சமும், சூரிக் ஏழு தசம் சைபர் ஆறு லட்சமும், சுவிஸ் மத்திய பகுதி ஐந்து தசம் நான்கு நான்கு லட்சம், டிசினோ மூன்று தசம் ஐந்து லட்சம் மற்றும் சுவிஸ் வடமேற்கு பகுதி இரண்டு தசம் எட்டு மூன்று லட்சம் தங்குதல்களை பதிவு செய்தன. ஜூன் முதல் ஆகஸ்ட் வரை மொத்தம் ஒன்று தசம் நான்கு கோடி தங்குதல்கள் பதிவாகி இது கடந்த ஆண்டின் சாதனைக்கு போட்டியாக இரண்டு தசம் ஆறு சதவீதம் அதிகமாகும். வெளிநாட்டு பயணிகளின் தங்குதல்கள் இரண்டு தசம் எட்டு சதவீதம் உயர்ந்து எழுபத்தி ஏழு லட்சமாக இருந்தது. உள்நாட்டு டூரிஸ்ட்கள் இரண்டு தசம் இரண்டு சதவீதம் உயர்ந்து அறுபத்து மூன்று லட்சமாக பதிவாகினர். இந்த ஆண்டு ஜனவரி முதல் ஆகஸ்ட் வரை மொத்தம் மூன்று தசம் சைபர் மூன்று கோடி தங்குதல்கள் பதிவாகியுள்ளன. இது கடந்த ஆண்டின் அதே காலத்தை விட ஒன்று தசம் ஒன்பது சதவீதம் அதிகமாகும். இதில் ஒன்று தசம் ஐந்து எட்டு கோடி தங்குதல்கள் வெளிநாட்டு சுற்றுலாவிகளாலும் ஒன்று தசம் நான்கு ஐந்து கோடி உள்நாட்டு பயணிகளாலும் மேற்கொள்ளப்பட்டவை. இதன் அடிப்படையில் கடந்த ஆண்டு பதிவான அதிகபட்ச நான்கு தசம் இரண்டு எட்டு கோடி தங்குதல்களையும் இந்த ஆண்டு கடக்கக்கூடும் என சுற்றுலாத்துறை நம்புகிறது. சுவிட்சர்லாந்தின் யோனா நகரில் நடைபெற்ற தேசிய அளவிலான பூசணிக்காய் எடை போட்டியில் சூரிச் எஸ்லிங்கன் பகுதியைச் சேர்ந்த விவசாயி புளோரியன் இஸ்லர் புதிய சாதனையை படைத்துள்ளார். அவர் வளர்த்த பூசணிக்காய் எழுநூற்று அறுபத்தி ஆறு கிலோ எடையோடு நாட்டின் மிகப்பெரிய பூசணிக்காயாக பதிவாகியுள்ளது. இது ஸ்பாகெட்டி ஸ்குவாஷ் வகையைச் சேர்ந்தது. இஸ்லர் கடந்த ஆண்டும் இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருந்தார். அப்போது அவர் எழுநூற்று இருபத்தி ஏழு தசம் ஐந்து கிலோ எடையுள்ள பூசணிக்காயோடு முதலிடம் பிடித்தார். இந்த ஆண்டும் அவர் தனது ஆதிக்கத்தை தொடர்ந்து எழுநூற்று இருபத்தி எட்டு தசம் ஐந்து கிலோ எடையுள்ள அட்லாண்டிக் ஜெயண்ட் வகை பரங்கிக்காயுடன் இரண்டாம் இடத்தையும் கைப்பற்றினார் என்று ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். மூன்றாம் இடம் பேர்ன் கண்டோனின் கோனால்ஃபிங்கன் பகுதியைச் சேர்ந்த சேஜியோ லிமா டோரஸ் என்பவருக்கு கிடைத்தது. அவர் வளர்த்த பூசணிக்காய் நானூற்று எண்பத்து ஐந்து தசம் ஐந்து கிலோ எடையுடையது. சுவிட்சர்லாந்தின் பூசணிக்காய் மற்றும் காய்கறி எடை போட்டி இவ்வாண்டு பன்னிரண்டாவது முறையாக நடைபெற்றது. ஆண்டுதோறும் நடைபெறும் இந்த நிகழ்ச்சி விவசாயிகளுக்கிடையே பெரும் ஆர்வத்தையும் நட்புறவான போட்டியையும் உருவாக்கி வருகிறது. சுவிட்சர்லாந்தில் காய்கறி வளர்ப்பு மற்றும் விவசாய கண்காட்சிகள் மக்கள் பங்கேற்பு அதிகமுள்ள கலாசார நிகழ்ச்சிகளாக கருதப்படுகின்றன. அதில் பூசணிக்காய் எடை போட்டி தனித்துவமான இடத்தை பிடித்துள்ளது. சுவிஸ் நாட்டிலிருந்து வந்த யூரோசிட்டி ரயிலில் மேற்கொண்ட சோதனையின் போது இத்தாலி காவல்துறை முகவர்கள் பல மாதங்களாக தப்பியிருந்த முப்பது வயது நபரை கைது செய்துள்ளனர். லிகூரியாவின் ரப்பல்லோ நகரைச் சேர்ந்த அந்த இளைஞர் கடந்த ஜூலை இருபத்தி ஒன்று முதல் காணாமல் போயிருந்தார். அவருக்கு காவல்துறையிடம் முறையாக ஆஜராகும் கட்டாயம் இருந்தாலும் அதை பின்பற்றாமல் மறைந்து விட்டார். மேலும் குடும்பத்தில் துன்புறுத்தல் குற்றச்சாட்டில் அவர் மீது வீட்டுக் காவல் உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. டோமோ டோசோலா எல்லை பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் நடத்திய ரயில் சோதனையில் அவர் அடையாளம் காணப்பட்டார். அதனைத் தொடர்ந்து ஜெனோவா நீதிமன்றத்தில் விசாரணை நீதிபதிக்கும் வேர்பானியா நீதிபதி அலுவலகத்தின் பொது வழக்கறிஞருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. பின்னர் காவல்துறை அதிகாரிகள் நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்தி அவரை மீண்டும் ரபர்லோவில் உள்ள அவரது இல்லத்துக்கு கொண்டு சென்று வீட்டுக் காவலில் அமர்த்தினர். இந்த சம்பவம் குற்றச்சாட்டுகளுக்கு பிறகு நீதிமன்ற உத்தரவுகளை மீறி தப்பியோடுவோர் எவ்வாறு எல்லை காவல் சோதனைகளின் போது சிக்கிக் கொள்கிறார்கள் என்பதற்கு சமீபத்திய எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளை. மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.